மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலைகள், சனி பகவானின் நிலை, குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களின் மாற்றம், சனி வக்ர பெயர்ச்சி, மிக மிக முக்கியமாக உங்களின் ராசி அமைப்பு, இதையெல்லாம் பொறுத்து 2025, 2026, 2027 இந்த 3 ஆண்டுகளில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களின் நிலை எப்படி இருக்க போகின்றது, குடும்ப நிலை எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி அமையும், இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு ஒழியுமா அப்படின்னுட்டு இந்த 3 ஆண்டுகளில் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். எப்படி இருக்கும்னு கடைசி வர பார்த்தீங்கன்னா சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம், மிக பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. கடவுள் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு பண வரத்து அப்படின்றது ஓரளவு சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல வேண்டும். இந்த காலகட்டங்களில் எந்த முடிவை செயல்படுத்தும் முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை கலந்து ஆலோசிப்பது நல்லது. அது குடும்பத்தில் இருப்பவர்களையோ அல்லது உறவினர்களையோ நண்பர்களையோ, யார் உங்களுக்கு நம்பிக்கையான ஆட்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் கலந்து ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லதாக இருக்கும். வீண் அலைச்சலுக்கு பிறகுதான் எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். குடும்பத்தில் இருப்பவங்களால் வருமானம் நிச்சயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். பிள்ளைகளின் நலனிலும் நிச்சயம் அக்கறை காட்டுபவர்களாக இருப்பீங்க. தொழிலில் புதிய ஆர்டர் விஷயமாக வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காண்பீங்க. புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியை தள்ளி போடாதீங்க. இந்த காலகட்டத்தில் செய்து முடிக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா நன்மை தீமை பற்றியெல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. உங்களுடைய செயலை சிறப்பாக செய்தால் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டாகும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் பாடங்களில் சந்தேகத்தை நீங்கி படிப்பதும் முன்னேற்றத்துக்கு உதவும். ஆசிரியர் சொல்படி கேட்டு நடப்பது நன்மையை தரும். சக மாணவர்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. குரு பகவான் உங்களுடைய 5வது இடத்திற்கு வந்து அமரும்போது மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025 ஆண்டில் மிக பெரும் முன்னேற்றம் ஏற்படும். மற்றவர்களிடம் பழகும்போது சற்று கவனமாக இருக்கணும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக இருக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தைரியம் பிறந்துடும். சமூகத்தில் உங்களுக்கான கௌரவம் அந்தஸ்து எல்லாம் உயர்ந்திடும். ஆன்மீக சிந்தனை அதிகரித்துவிடும். குடும்பத்தில் உற்சாகம் பிறக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். பிள்ளைகளின் துணையால் மருத்துவ செலவுகள் நிச்சயம் ஏற்படும் என்பதையும் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அதாவது இந்த 3 ஆண்டு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் சப்த கன்னியரை அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும் என்று 100% உறுதியாக சொல்லலாம். வாத திறமை கொண்டவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். அதனால் திட்டமிட்டபடி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய காரியங்களை செய்து முடிப்பீங்க. பண வரத்து தாமதமாக இருந்தாலும் கையில் இருப்பு அப்படின்றது நிச்சயம் இருக்கும். வேலை தவறி சாப்பிட வேண்டி வரலாம். சில நேரங்களில் முக்கியமான பணிகள் தாமதமாகத்தான் நடக்கும். வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் 2025 அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நிச்சயம் நடக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் 2026 ஆரம்ப கட்டத்தில் கிரக நிலைகளை பொறுத்து ஏற்படும். கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே 2026 ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் கிரக நிலைகளின் காரணமாக சில பிரச்சனைகள் வரலாம். கவனித்து இருப்பது நல்லது. வாகன சுகம் ஏற்படும். வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் உங்களுடைய தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்வாங்க. அவங்களால மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவதற்கான சூழல் இந்த காலகட்டங்களில் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆர்டர் உங்களை வந்து சேரும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த சச்சரவுகள் நீங்கி வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றமெல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும்.
இழுபறியாக இருந்த காரியம் கூட சாதகமாக முடியும். 2026இன் கடைசி காலகட்டத்தில், அதாவது நவம்பர் டிசம்பர் மாதத்தில் அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா எடுக்கக்கூடிய ஒப்பந்தங்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வரணும். அதன் பிறகு ஒப்பந்தங்களை எடுங்க. வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவீங்க, லாபம் பெருகும். மேலிடத்தின் கனிவான பார்வை 2026இல் உங்களுக்கு கிடைக்கும். பழைய பாக்கிகளில் வசூலாகக்கூடிய நிலைமையும் 2026இல் உண்டாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்காக காத்திருந்தீங்கன்னா 2026 ஜூன் ஜூலை மாதங்களில் உங்களுக்கு உண்டாகும். வியாபார வளர்ச்சியில் இருந்த தடைகளெல்லாம் நீங்கிவிடும். நீண்ட தூர பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த உதவி கிடைத்துவிடும். பகைகள் எல்லாம் அகன்றுவிடும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். பண வரத்து நிச்சயம் எதிர்பார்த்தபடி இருக்கும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமிருந்தும் ஆதரவு இந்த காலகட்டங்களில் கிடைத்துவிடும். நன்மை தீமைகளை எல்லாம் பற்றி கவலைப்படாமல் உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்து செயல்படுவீங்க. மிக மிக முக்கியமாக 2026ஆம் ஆண்டு மிக பெரும் அளவில் நன்மைகள் பெற வேண்டும், காரிய தடைகளெல்லாம் நீங்க வேண்டும், எதிர்ப்புகள் விலக வேண்டும் அப்படின்னா வேல்மாறல் வகுப்பு பாராயணம் செய்து முருகப்பெருமானை வழிபடுவது இது அனைத்திற்கும் நிச்சயம் உதவிகரமாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டும். காரிய தடைகளும் நீங்கிவிடும் என்று உறுதியாக சொல்லலாம். மற்றவர்கள் மீது இரக்கம் ஏற்பட்டு உதவிகள் செய்வீங்க. இந்த காலகட்டத்தில் எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமும் உங்களுக்கு உண்டாக்கிவிடும். பெரியோர்கள் மூலமாக காரிய அனுகூலம் ஏற்படும். பெரும் புள்ளிகளின் அறிமுகமும் கிடைத்துவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் நிச்சயம் 2027 இருக்கும். குடும்ப சுகம் பூரணமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே திருப்தியான நிலை 2027 ஆரம்ப காலகட்டங்களில் நிச்சயம் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை, சுபகாரியங்களில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வது, வாய்க்கு ருசியான இனிப்பு மற்றும் உணவு கிடைப்பது இதெல்லாம் 2027 தாராளமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் செலவுகள் சற்று அதிகரிக்கும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். நிதானமாக அவர்களிடம் பேசுவது நன்மையை கொடுக்கும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியிருக்கும். சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். நீங்கள் யார் அப்படின்றத மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய காலகட்டம் 2026 கடைசியில் வரும். வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்கள் மூலமாக உதவி கிடைக்கும்.
எழுத்து தொழிலில் இருப்பவங்க முன்னேற்றம் அடைவீங்க. பிள்ளைகளுக்காக செய்யும் பணிகள் திருப்திகரமாக இருக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை 2026 சாதகமான பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் அந்த கட்டத்தில் நிலவும். சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி மிக பெரும் அளவில் உயர்வை பெறப்போறீங்க. 2025 உங்களுக்கான மரியாதை கௌரவம் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அதிகரித்துவிடும். எல்லா தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரமெல்லாம் மிகச் சிறப்பான முறையில் முன்னேற்றம் அடையும். போட்டிகள் குறைந்து மிக பெரும் அளவில் முன்னேறுவீங்க. 2025, 2026, 2027 இந்த 3 ஆண்டுகளில் ஒவ்வொரு மாதத்திலும் கடைசி வியாழக்கிழமையில் மஞ்சள் நிற மலர் சாற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது அனைத்து கடன் பிரச்சனைகளையும் தீர்க்க நிச்சயம் உதவும். செல்வமும் உங்களுக்கு சேரும் என்று 100% உறுதியாக சொல்லலாம். 2025ஆம் ஆண்டு பாதியில், அதாவது ஜூன் ஜூலை மாதங்களில் வரவுக்கு ஏற்ற செலவு ஏற்படும். எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகிவிடும். மனோதைரியம் கூடிவிடும். செய்யாத தவறுக்கு மற்றவர்களால் குற்றம் சாட்டப்படுவீங்க. கவனமாக இருங்க. கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோயெல்லாம் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். திடீர் கோபம் உண்டாகலாம். குடும்ப செலவுகளும் கூடும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகிடும். குடும்பம் பற்றிய கவலைகள் கூட உண்டாகலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் பேசும்போது நிதானமாக இருப்பது அவசியம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. 2025 முழுவதுமே தொழில் வியாபாரம் மூலம் லாபம் அதிகமாகிடும். வாக்கு வன்மையால் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. கடன் வசதிகளும் அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் தீர்ந்துவிடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாக செலவுகள் 2026 ஏற்படும். சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக கருத்து வேற்றுமை ஏற்படுவதை 2025 கடைசி காலகட்டத்தில் தவிர்க்கலாம். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு வேலையையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீங்க. சக ஊழியர்கள் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு உதவிகள் கிடைத்துவிடும். பண வரவுகள் எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரத்தில் சிலர் வெளிநாட்டில் கிளைகளை தொடங்குவதற்கான யோகம் 2025 நிச்சயம் இருக்கின்றது என்று 100% உறுதியாக சொல்லலாம். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒவ்வொரு வருடத்திலையும், அதாவது 2025, 2026, 2027 இந்த 3 ஆண்டுகளில் ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், மனதில் தைரியம் உண்டாகும் என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கைகூடி உயர உயர சென்று கொண்டே இருப்பீங்க. நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசிவிடுவீங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் கூட ஏற்படும். கவனமாக இருக்கணும். வழக்கத்தை விட செலவுகள் சற்று கூடிவிடும். செலவு செய்யும் முன் தகுந்த ஆலோசனைகள் அவசியமாக இருக்கின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலையெல்லாம் 2025 பாதியில் நீங்கிவிடும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் நிச்சயம் வரும். சொன்ன சொல்லை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி உற்சாகமான மனநிலையோடு காணப்படுவீங்க. அது மட்டுமல்லாமல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது மூலமும் விருந்தினர் வருகையாலும் 2025 செப்டம்பர் மாதத்தில், அக்டோபர் மாதத்தில் சில செலவுகள் உண்டாகும். நீங்கள் உங்களுடைய தொழிலில் கவனமாக இருந்தீங்கன்னா மிக பெரும் அளவில் பெரிய பெரிய பிஸ்னஸ்மேனாக வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு 2026 அமோகமாக இருக்கின்றது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை நம்பி எதையும் ஒப்படைப்பாங்க. புதிய வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தீங்கன்னா 2026 கடைசியில் அதற்கான எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறிவிடும். மிக மிக முக்கியமான விஷயமாக இந்த 3 ஆண்டுகளில் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது அனைத்து துன்பங்களை போக்க உதவும். சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் இதன் மூலமாக அதிகரித்துவிடும் என்று உறுதியாக சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிக கோபம் வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். நிதானமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். வேற்று மொழி பேசும் நபரால் மிக பெரும் நன்மை உண்டாகும். புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல்கள் உங்களுடைய தொழிலையும் குடும்பத்திலையும் நிச்சயம் ஏற்படும். உங்களுக்கு தேவையானதை நீங்களே வாங்கி கொள்ளும் அளவிற்கு உங்களுடைய வருமானம் இந்த காலகட்டங்களில் பெருமளவு உயரும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வீங்க. அரசு ஊழியர்களின் வேலை பளுவெல்லாம் குறைஞ்சிட்டோம். ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்திருக்கும் பதவி உயர்வோ விரும்பிய இடத்துக்கு மாறுதலும் 2026 2027 நிச்சயம் கிடைத்துவிடும். வீட்டில் இதுவரைக்கும் தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் எல்லாமே உங்களுடைய முயற்சியால் இனிதே நடந்தேறும். பிள்ளைகளுக்கு திருமண வரன்கள் நிச்சயம் கைகூடி வரும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே நடந்து மிக பெரும் அளவில் மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க.
குரு பகவானிற்கு இந்த 3 ஆண்டுகளில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் முதல் வியாழக்கிழமை, ஒவ்வொரு மாதத்தின் முதல் வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு கடலை நிவேதனம் செய்து வணங்குவது வருமானத்தை உயர்த்தும், மன அமைதியை கொடுக்கும் என்று 100% உறுதியாக சொல்லலாம். 2025, 26, 27 இந்த 3 ஆண்டுகளில் உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றத்தை பொறுத்து மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த காலகட்டத்தில் இந்த 3 ஆண்டுகளில் சிறப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.